ஹலோ எவ்ரிவன், காசிப் புரளி பேசுறது சூப்பர் டாபிக் இல்ல? சரி, பார்க்கலாம் வாங்க. ஒரு துறவி இருந்தார். அவருக்கு பத்து சிஷ்யர்கள் இருந்தார்கள். அந்த துறவியின் குடிலுக்கு எதிர் வீட்டில் ஒரு விலை மாது இருந்தாள். அவள் வீட்டிற்கு அடிக்கடி ஆண்கள் வந்து போனார்கள். இதை அந்த துறவி கவனித்து வந்தார். தன் சிஷ்யர்களிடம் புலம்பினார். என்ன இந்த பெண் இப்படி இருக்கிறா என்று அவளை பற்றி அப்பப்ப குறை சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் அந்த பெண்ணோ காலை எழுந்தவுடன் கடவுளை வணங்கி துறவியின் முகத்தை பார்த்தால் சந்தோஷப்படுவா. இறைவா, இந்த துறவி நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுவாள். இப்படியே பல காலம் சென்றது. அந்த பெண்ணும் இறந்துட்டா, துறவியும் இறந்துட்டார். மேல் லோகத்தில் ரெண்டு பேரும் போனாங்க. அங்க அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைத்தது, துறவிக்கு நரகம் கிடைத்தது. அப்போ அந்த துறவி கேட்டார், எனக்கு ஏன் முக்தியோ இல்ல சொர்க்கமோ கிடைக்கல? அந்த பெண் பாவம் செய்தவள், அவளுக்கு சொர்க்கமா அப்படின்னு கேட்டார். அதற்கு அவங்க சொன்ன பதில், அந்த பெண் உன்னை வாழ்த்தியபடி இருந்தாள், ஆனால் நீயோ அவளை தினமும் திட்டிக்கிட்டே இருந்தாய். அவளை பற்றி உன் சிஷ்யர்களிடம் புலம்பி தீர்த்தாய். அதனால் உன் புண்ணியங்கள் அவளுக்கு சென்றது, அவளின் பாவ கணக்கு உனக்கு வந்தது என்றார். முனிவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. அது மட்டுமல்ல, உன் சிஷ்யர்களும் அவளை பற்றி குறைகளை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதனால் அவர்கள் இதுநாள் வரை செய்து வந்த மந்திரங்கள், தவத்தின் சக்தி அனைத்தும் அவளை சென்று அடைந்தது. அவள் செய்த தவறு அவர்களை சென்றடைந்தது. இப்போ புண்ணிய பலம் அந்த பெண்ணிடம் நிறைய இருக்கிறது. அவள் சொர்க்கம் செல்கிறாள், நீங்கள் நரகம் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு கதையை பாருங்க. ஒருமுறை ஒரு மன்னர் அவர் இரண்டு மகன்களை அழைத்து நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா என்றார். முதல் மகன் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு தந்தையிடம் வந்து சொன்னார், தந்தையே, நாட்டு மக்கள் மிக நன்றாக இருக்கிறார்கள். மக்களுக்கு எல்லா வளங்களும் தானியங்களும் நிறைவாக இருக்கிறது. ஊரே பசுமையாக இருக்கிறது என்றான். இரண்டாவது பையன் அதே ஊரே தான் சுற்றி பார்த்துவிட்டு தன் தந்தையிடம் போய் சொன்னான், தந்தையே, ஊர் மக்களுக்கு பசியும் பட்டினியும் பஞ்சமும் தான் இருக்கிறது, யாரும் நிம்மதியா இல்லை என்றான். முதல் மகனுக்கு குழப்பம். இருவரும் ஒரே ஊரில் தான் நோட்டமிட்டோம், ஆனால் மக்கள் சந்தோஷமாக இருந்தாங்களே என்று யோசித்தான். மன்னர் தன் மகன்களிடம் சொன்னார், நாட்டு நடப்பு எனக்கு தெரியும், நாட்டு மக்கள் நன்றாகவே வாழ்கிறார்கள். நீங்கள் போய் பார்த்துவிட்டு வந்து சொன்னது உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. அவன் எண்ணங்கள் நிறைவாக இருப்பதால் அவன் கண்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே ஈர்க்கப்படுகிறது, நல்ல விஷயங்கள் மட்டுமே பார்க்கிறான். எண்ணங்களில் குறைகள் இருந்தால் எதை பார்த்தாலும் குறைகளாத்தான் தெரியும். அதனால குறையுள்ள மனதை நிறைவாக்குங்கள், உங்களை செம்மைப்படுத்துங்கள், சீர்படுத்துங்கள். ஆமா, நாட்டுல நிறைய பேர் இப்படித்தான்.
கண்ணு காது மூக்கு வச்சு எதேதோ கதை விடுறது, எல்லாம் ஏதோ நேர்ல பார்த்த மாதிரியே பேசுறது, அடுத்தவங்கள பத்தி ஏதாச்சும் பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? இவங்க யாரை பத்திலாம் குறைகள் சொல்லுவாங்கன்னா, இவங்க மத்தவங்கள மட்டும் புரளி பேசுறது, குறை சொல்றது அப்படிலாம் கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டைம் கிடைக்கும் போது, கேப் கிடைக்கும் போது வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே கூட இவங்க குறை சொல்லுவாங்க. அடுத்தவங்க கிட்ட வீட்டுல இருக்கும்போது வீட்டுல இருக்கவங்க கிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்களை பத்தி குறை சொல்றது, ஃப்ரெண்ட்ஸை பத்தி குறை சொல்றது, அந்த சித்தி இப்படி, அந்த அத்தை அப்படி, அந்த பெரியம்மா இப்படி, மாமியார் இப்படி, அவங்க பையன் அப்படி பேசிட்டான், அவங்கெல்லாம் இப்படி இப்படி நடந்துக்கிட்டாங்க, ஸோ இப்படி அப்படின்னு என்னெல்லாமோ பேசுவாங்க. சரி, இவ்வளோத்தையும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கேட்பாங்க, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டு கேட்டு இருப்பாங்க. ஆனா இந்த புரளி பேசுறவங்க சமய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது, இல்ல தான் வீட்டுல இருக்கிறவங்க மேலேயே கோபம் வரும்போது, அப்ப பக்கத்து வீட்டுல போயோ இவங்க யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் போய் தான் வீட்டுல இருக்கிறவங்களே பத்தி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ எப்பவும் அடுத்தவங்க மேலேயே இந்த குற்றம் கண்டுபிடிக்கிறது, புரளி பேசுறது, தேவையில்லாம டாக்கு அடுத்தவங்களை பத்தி நம்ம இழுக்கிறது. முதல்ல அடுத்தவங்களை பத்தி நம்ம எதுக்கு யோசிக்கணும்? சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்துல, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று. இந்த புரளி பேசுறவங்க நீங்க அடுத்தவங்களை பற்றி ரொம்ப ஈஸியா குறை சொல்றீங்களே, அடுத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது எப்படி இருக்கும்னு யோசிச்சீங்களா? அடுத்தவங்களை குறை சொல்ற உங்களுக்கு ஆஸ்கார் அவார்டா தர போறாங்க? ஏன் அடுத்தவங்க கர்மாவையும் சேர்த்து வாங்கி கட்டிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. எல்லா விஷயத்திலயும் பெர்ஃபெக்டா இருக்கீங்களா? உங்க ஆரோக்கியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்கா? இல்ல இல்ல. ஃபர்ஸ்ட் அதை சரி பண்ண என்னெல்லாம் செய்யணும் அதுல கவனத்தை செலுத்துங்க. உங்க வீட்டுல உள்ள உறவினர்கள் கூட உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாட்டு பாடிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல. அப்போ உங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட அன்பா, அனுசரணையா, அந்யோன்யமா இருக்க என்ன வழியோ அதை பண்ணுங்க. இல்லைன்னா உங்க பொருளாதார நிலைமையை இன்னும் உயர்த்தணுமா? அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிங்க. உங்களுக்குன்னு பொழுதுபோக்கிற்காக ஏதாவது நல்ல பழக்க வழக்கங்களை பழகிக்கோங்க. நல்லா பாட்டு கேளுங்க, பாட்டு பாடுங்க, நிம்மதியா இருக்க என்ன வழியோ அதை தேடுங்க. அதை விட்டுட்டு புரளி பேசி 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 என்னதான் கிடைக்குது உங்களுக்கு? அஞ்சு பைசாக்கு கூட பிரயோஜனம் இல்லாத இந்த விஷயத்துக்கு உங்களை நீங்க இணைச்சுக்கிறீங்களே. இதுவரை எத்தனையோ பேரை பத்தி எத்தனையோ தடவை புரளி பேசி உங்களுக்கு என்னதான் கிடைச்சிருக்கு? யோசிங்க. டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, உபயோகமற்ற பேச்சு. சரி எம்மா, அந்த புரளி பேசுறதே நான் தான், எனக்கு ஏதாச்சும் ரெமடி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, Chicory, willow, holly, beech, cherry plum, heather இதுக்கெல்லாமா remedy எடுத்துக்கிறது அப்படின்னு நினைச்சா ஓகே குட். ரெமடி எடுக்காமலே அந்த செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு வரணும் அப்படின்னா உங்க மனசு அதுக்கு கரெக்டா டியூன் ஆகணும். கரெக்டா நீங்க யோசிக்கணும். ஆமா, நாம புரளி பேசுறது தப்பு, அடுத்தவங்களை பத்தி பேசுறது தப்பு. புரளி பேசுறத நிறுத்திட்டு அன்பை பரப்புங்கள். அது பன்மடங்காக உங்களிடம் வந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும்.